அன்புக்குரிய சகோதரர்களே, நான் இன்றைக்கு உங்களோடு பேசக்கூடிய ஒரு தலைப்பு டிக்டாக். டிக்டாக் என்ற அந்த செயலி, அந்த ஆப் ஆப் என்று சொல்வார்கள், தமிழிலே செயலி என்று சொல்வார்கள். இதற்கு முன்னால் டப்மேஷ் அல்லது மியூசிக்கலி என்று சில ஆப்புகள் இருந்தன, சில செயலிகள் இருந்தன. ஆனால் இன்றைக்கு டிக்டாக் என்ற அந்த ஒரு ஆப் கலாச்சார சீரழிவின் ஒரு புதிய வடிவமாக இன்றைக்கு உருவெடுத்துள்ளதை நான் அதனை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைய உலகம் இரண்டு வகையான படு படை படையெடுப்புகளை சந்தித்து வருகிறது. ஒன்று இராணுவ ரீதியான படையெடுப்பு, இல்லையா, நேரடியாக போர் தொடுப்பது. இரண்டாவது சிந்தனை ரீதியாக கலாச்சார படையெடுப்பு. முதல் படையெடுப்பை போலவே இரண்டாம் படையெடுப்பும் உலகில் பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தி வருகிறது. உலகமயமாக்கல், குளோபல் வில்லேஜ் என்று சொல்கிறோமே, இன்றைய உலகில் அது திணிக்கப்பட்டு வரும் நவீன காலத்து அரசியல், பொருளாதாரம், மேலும் மேற்குலகின் மேலாதிக்கம் மற்றும் கலாச்சாரம், இது மாத்திரமின்றி சிந்தனை ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் மக்களை அடிமைப்படுத்துவதை இன்றைக்கு இலக்காக வைத்துக்கொண்டு செயல்படுகிறார்கள். அந்த வகையில்தான் தப்லீகில ஒரு விஷயம் அடிக்கடி சொல்வார்கள், கண்ணை நீங்கள் திறந்து சென்றால் ஈமானுக்கு ஆபத்து, கண்ணை திறந்து சென்றால் ஈமானுக்கு ஆபத்து, கண்களை மூடி சென்றால் உயிருக்கு ஆபத்து என்று தப்லீகில அடிக்கடி சொல்வதை பார்க்கிறோம். அதையெல்லாம் மிஞ்சுகின்ற வகையில் ஈமானுக்கு ஆபத்து பல வகையில் இன்றைக்கு உலகத்தில் நடைபெறுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொலைக்காட்சி வந்தபோது அது ஒரு ஆபத்து என்றோம், ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் அது இருக்கத்தான் செய்கிறது. அதன் பின்பு குட்டி மொபைல் ஒன்று வந்தது, அதனை ஷைத்தான், சாத்தான் என்று சொன்னார்கள். அதைவிட பெரிய ஆபத்து வந்துவிட்டது என்று சொன்னார்கள். அதையும் நாம் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். அதற்கு அதற்கு பிறகு இணையதளம் மிகப்பெரிய ஷைத்தானிலே மிகப்பெரிய சாத்தான் என்று சொன்னோம், பெரிய அது அழிவை கொண்டு செல்லும் என்று சொன்னோம். ஆனால் தினசரி இணையதளத்தை நாம் பயன்படுத்தாமல் இருக்க முடிவதில்லை. இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப், Facebook ஆகிய இணைப்புகளை நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதற்குள் சென்று விடுகிறோம். ஆகவே இந்த ஷைத்தானின் பட்டியலில் மிகப்பெரிய பெரியதாக இந்த கலாச்சார சீரழிவில் ஆபத்தில் பேராபத்தில் மிகப்பெரிய ஒரு பட்டியலில் உருவாகி இன்றைக்கு சீரழிவை கொண்டு வந்திருப்பது இந்த டிக்டாக் கலாச்சாரம். பல ஆபாச இணையதளங்களை தடை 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 செய்யப்பட்டுள்ள, ஆனால் ஆபாசத்தின் அரங்கமாக சென்சார் எதுவும் இல்லாமல் சத்தம் இல்லாமல் மாறிக்கொண்டிருக்கிறது டிக்டாக் என்ற அந்த மொபைல் ஆப்.
பதினைந்து நொடிகளில் இதில் என்ன வேண்டுமானாலும் நடிக்கலாம், பேசலாம், பாடலாம். ஆனால் இந்த பதினைந்து நொடிகளில் அரங்கேற்றப்படும் ஆபாசங்கள் எல்லை இல்லாமல் சென்று கொண்டிருக்கின்றன. டிக்டாக் ஆப் இந்த ஆண்டின் முதல் பாதியில் ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் இருந்து மிக மிக அதிகமாக டவுன்லோட் செய்யப்பட்ட ஒரு ஆப் என்று சென்சார் டவர் என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆய்வில் தெளிவாக தெரிகிறது. Facebook, இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் ஆப்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளி இந்த அப்ளிகேஷன் முதலிடத்தில் வந்துள்ளது. சீனாவின் பைட் டான்ஸ் என்ற நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த அப்ளிகேஷன் இந்த அப்ளிகேஷன் குறுகிய நேரத்தில் ஒரு தனிநபர் தனது திறமையை வெளிப்படுத்தும் மேடையாக இருக்கிறது என்று இதனை உருவாக்கியவர்கள் கூறுகிறார்கள். பாலியல் ரீதியாக பெண்களை சூறையாட நினைப்பவர்களுக்கு இது விருந்தாக அமைந்து விடுகிறது என்பதே புறந்தள்ள முடியாத விமர்சனம். இந்த ஆப் முன்வைக்கும் சுதந்திர கோட்பாடு என்ன தெரியுமா? Raw, real and without boundaries. அதாவது இதற்கு கட்டுப்பாடுகள் என்று எதுவுமே கிடையாது என்பதே. பன்னெண்டு வயது குழந்தைகள் முதல் அனைத்து வயதினரும் இதனை பயன்படுத்தலாம் என்று இந்த நிறுவனம் சொல்கிறது. இந்த அப்ளிகேஷன் இந்திய சமூகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட இதனை இந்தியாவில் மட்டுமல்ல தமிழகத்தில் கண் கண்டிப்பாக இதனை தடை செய்ய வேண்டும் என்று இங்கே பேசப்பட்டது. காரணம், இளம் பெண்கள் ஆபாசம் பொதிந்த பாடல் வரிகளை சர்வசாதாரணமாக இதிலே பாடி மகிழ்கின்றனர். இவற்றில் பெரும்பாலும் பெண்ணின் மாண்பை சீர்குலைப்பதாக இருந்தாலும் கூட அதை பற்றி எந்தவித நெருடலும் இல்லாமல் இவர்கள் பாடுகிறார்கள். கடந்த ஆண்டு இந்தோனேஷிய அரசாங்கம் இந்த ஆப்பை, இந்த அப்ளிகேஷனை தடை செய்தது. அந்த நாட்டில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் டிக்டாக் அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்த நிலையில் அது குழந்தைகளுக்கு உகந்ததாக இல்லை என்று கூறி இந்தோனேசிய அரசு இந்த அப்ளிகேஷனை தடை செய்தது. பின்னர் சீனாவில் இருந்து டிக்டாக் பிரதிநிதிகள் ஜகார்த்தாவிற்கு விரைந்தனர். டிக்டாக் செயலியில் இருந்து ஆபாச கண்டென்ட்டை நீக்குவதாக உறுதி அளித்த பின்னரே இந்தோனேஷியா தடையை நீக்கியது. பிரான்ஸ் நாட்டில் பதினோரு வயது முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட இடைப்பட்டவர்களில் முப்பத்தெட்டு சதவீதம் பேர் டிக்டாக் கணக்கு வைத்துள்ளதாக தகவல்கள் அறிக்கைகள் சொல்லுகின்றன. அந்நாட்டின் பயன்பாடு கண்காணிப்பு அமைப்பு ஜெனரேஷன் நியூமரிக் இதனை கூறுகிறது. அதேபோல் ஐம்பத்தெட்டு சதவீத பெண் பிள்ளைகள் டிக்டாக் கணக்கு வைத்துள்ளதாக சொல்லுகிறார்கள். இந்தியாவில் எழுபத்தெட்டு சதவீத பெண்கள் இதனை பயன்படுத்துவதாக சொல்கிறார்கள். டிக்டாக் உடைய தீமைகளை பட்டியலை அவர்களே சொல்கிறார்கள். அது ஒரு ஆறு பட்டியலை அவர்கள் சொல்லுகிறார்கள். முதலிலே வெட்க உணர்வு இல்லாமல் போவது, ஹயா என்று சொல்கிறோமே, வெட்கம், வெட்க உணர்வு இல்லாமல் போவது. இரண்டாவது ஆபாசமான உடை, ஆபாசமான பேச்சு. மூன்றாவது அந்நிய ஆடவர்களுடன் சகஜமாக பேசுதல். நான்காவது பிறருடைய கண்ணியத்தை கேவலப்படுத்துதல் அல்லது சீர்குலைத்தல். ஐந்தாவது விபச்சாரத்திற்கு இது ஒரு அடித்தளமாக மாறுவது.
ஆறாவதாக, குழந்தைகளுக்கு தவறான விஷயத்தை இந்த பிஞ்சு உள்ளங்களிலே போதிப்பது என்றெல்லாம் இவர்கள் பட்டியலை சொல்கிறார்கள். ஆகவே டிக்டாக்கின் மூலம் உருவாகும் மிக மோசமான தீமை ஆணுக்கும் பெண்ணுக்கும் வெட்க உணர்வு அறவே இல்லாமல் போனதுதான். இந்த வெட்கம் இல்லை என்றால் என்ன நிலை உருவாகும் சகோதரர்களே? இஸ்லாம் கூறுகிறது, வெட்கம் என்பது ஈமான், அதாவது இறை நம்பிக்கையின் ஒரு அங்கம். அது மனிதருக்கு மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய குணங்களில் மிக அருங்குணம். ஆகவே முஸ் இது கலாச்சார சீர்வழிக்கு கொண்டு செல்வதோடு செல்வதோடு மட்டுமல்லாமல் மானக்கேடானவற்றையும் அது கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே ஒருவனுக்கு வெட்க உணர்வு இருந்தால் அவன் மானக்கேடானவற்றை செய்ய மாட்டான். ஆகவே நல்ல விஷயங்களை தூண்டுவது இந்த வெட்கம் என்கின்ற உணர்வு தான். வெட்கத்தை யார் ஆடையாக அணிந்து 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 கொண்டார்களோ அந்த மக்களை நீங்கள் குறை காணவும் முடியாது, குறை சொல்லவும் முடியாது. மனித வாழ்க்கையின் உயிர் மூச்சாக அமைகிறது இந்த வெட்க உணர்வு. அதனால் மனித உள்ளம் அமைதி பெறுகிறது. வெட்க துடிப்பு இருக்கிற இருக்கும் வரை அவனுடைய உள்ளம் வாழும். அது நின்றுவிட்டால் அந்த மனித உள்ளம் செத்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே வெட்கமுள்ள மனிதன் மனிதனாக வாழ்வான், இல்லை என்றால் அவன் மிருகமாக மாறிவிடுவான். ஒரு பாவி வெட்கப்பட மாட்டான், கெட்டவனாகவே வாழ்வான். வெட்கம் என்பது ஒரு அருங்குணம். அதனுடைய அளவுகோல் நன்மையை செய்யும்படி உங்களுக்கு தூண்டும் தூண்ட வேண்டும். எப்படி தொழுகையை பற்றி சொல்ல சொல்லப்படும் போது அது உங்களை மானக்கேடான விஷயத்தின் பக்கம் உங்களை தடுக்கும் என்று இறைவன் சொல்கிறான். மானக்கேடான விஷயத்தை பற்றி அது தடுக்கவில்லை என்றால் அது தொழுகை இல்லை, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஆகவே நபித்தோழர்களில் ஒருவர் அதிகம் வெட்கப்படக்கூடியவராக இருந்தார். உடனே நபிகள் நாயகம் அவரை விட்டு விடுவீராக, ஏனென்றால் அவர் அவரை அந்த வெட்கத்தின் காரணமாக அது அவருடைய இறை நம்பிக்கையின் ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆகவே வெட்கப்படுவதை நீங்கள் தடுக்காதீர்கள் என்று சொன்னார். வெட்கம் என்பது நல்லதை மட்டுமே கொண்டு வரும் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். இன்னும் நபிகள் நாயகம் ஒரு குமரி பெண் வெட்கப்படுவதை விட அதிகமாக வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனினும் அதிகம் வெறுக்கத்தக்கவற்றை கண்டால் அவர்களுடைய முகம் மாறிவிடும், பேச மாட்டார்கள். அவர்கள் வெறுப்பதை அவர்கள் முகத்தை கண்டு நாம் தெரிந்து கொள்ளலாம் என்ற முதி முஸ்லீம் என்ற அந்த புத்தகத்திலிருந்து நீங்கள் பார்க்கலாம். ஒரு முறை ஹஸ்ரத் இப்னு மசூத் அலி அவர்கள் கூறுகிறார்கள், உனக்கு வெட்கம் வரவில்லை என்றால் நீ எதை வேண்டுமானாலும் செய்வாய் என்று சொன்னார்கள். இவ்வாறு நபிகள் நாயகம் சொன்னதாக சொன்னார்கள். ஆகவே இன்னைக்கு நம்ம ட்ரெஸ் எல்லாம் போட்டு உட்கார்ந்துருக்கோம்னா காரணம் என்ன? வெட்க உணர்வு. வெட்கம் இல்லை என்றால் நீ எது வேண்டுமானாலும் செய்து கொள் என்று நபிகள் நாயகம் சொன்னதாக அவர் சொன்னார்கள். ஆகவே மனிதனுக்கு வெட்கம் இல்லாமல் போகின்ற போதுதான் இது போன்ற கீழ்த்தரமான விஷயங்கள் அவன் சிந்தனையில் வரும். கீழ்த்தரமான விஷயங்கள் சமூக விழுமங்களை தகர்க்கக்கூடியது, கலாச்சாரத்தை தகர்க்கக்கூடியது, குடும்பத்திலே பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடியது. ஆகவே ஒரு சமூகமே கெட்டு போகக்கூடிய சூழல், ஒரு மோசமான நிலை அங்கே உருவாகிறது.
இரண்டாவது, ஆபாசமான உடை, ஆபாசமான பேச்சு. அரைக்குறை அரைக்குறை ஆடைகளை அணிந்து இந்த செயலில் அதி செயலியில் இந்த ஆப்பில் அதிகமான பெண்கள் உலா வரும் மோசமான நிலையை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று கணவனும் மனைவியும் பேசுவதற்கு தயங்கும் ஆபாசமான வார்த்தைகளை சர்வ சாதாரணமாக கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் நா கூச்சி கூச்சமின்றி பேசுவது, அருவருப்பான செயல்பாடுகள் செய்வது இந்த செயலின் மூலியமாக, இந்த ஆப்பின் மூலியமாக அரங்கேற்றப்படுகிறது. ஆகவே ஆடையை குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது? பெண்களாகிய அவர்கள் தங்கள் உடலில் பெரும்பாலும் வெளியில் தெரியக்கூடியவை தவிர ஆடை, ஆபரணம் போன்ற தங்க அலங்காரங்களை, தங்களுடைய அலங்காரத்தை அவர்கள் யாருக்கும் வெளிப்படுத்த வேண்டாம், பிற மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டாம். அத்தியாயம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தி ஒன்று. ஆகவே இந்த ஒரு ஆம்பளைக்கு பாரு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னங்க தெரியுது? ஏதாவது தெரியுதா? இப்போ நான் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன், எனக்கு கழு முதுகு பின்னாடி ஒன்றும் தெரியாது, இடுப்புக்கு இடுப்பு ஏதாவது தெரியுதா? தெரியவில்லை. அதை தான் இஸ்லாமும் சொல்கிறது. கண்ணியமான ஆடை பெண்கள் உடுத்த வேண்டும் என்று சொல்கிறது. எந்த ஒரு மார்க்கமும் தன்னுடைய பெண்களுக்கு முந்தானை போட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. ஆகவே இந்த இந்த அழகிய மார்க்கம் உங்களுக்கு சொல்கிறது, உங்களுடைய முந்தானைகளை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள் என்று. ஆகவே ஒரு பெண் பருவம் அடைந்து விட்டால் அவர்கள் கண்ணியமான ஆடை உடுத்த வேண்டும் என்று சொல்கிறார். எனக்கு எப்படி முகம் கைதான் தெரியுது, வேற ஏதாவது தெரியுதா? அதை போன்ற ஒரு ஆடையைத்தான் போட சொல்கிறது. மறைந்த முதலமைச்சரும் அப்படித்தான் கண்ணியமான ஆடை அணிந்து கொண்டுதான் ஆட்சி செய்தார்கள் இல்லையா? பிரதமர் கூட பார்த்தீங்க என்றால் அழகிய ஆடையை கொண்டுதான் அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். யாரும் அரைக்குடை ஆடையை அணிவதில்லை என்பதை நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர ஆசைப்படுகிறேன். ஆகவே சகோதரர்களே, நல்ல ஆடைகளை உடுத்துவது இஸ்லாம் வந்து குறிப்பாக பெண்களுக்கு அதிகமாக சொல்கிறது. இரு பிரிவினர் நரகவாதிகளாவர், அவர்களை நான் கண்டதில்லை. அவர்களுள் ஒரு சாரார் மாட்டின் வாலை போன்று சாட்டைகளை வைத்திருப்பர், அவற்றை கொண்டு மக்களை அவர்கள் அடிப்பர். மறுசாரார் உடை அணிந்த நிலையில் நிர்வாணமாக இருக்கும் பெண்களாவார். அவர்கள் தீய வழியில் செல்வதுடன் பிறரையும் தீய வழியில் செலுத்துவார்கள். அவர்களின் தலையில் ஆடி அசையும் ஒட்டகங்களின் திமில்களை போன்று காணப்படும். இத்தகையவர்கள் சுவனம் நுழைய மாட்டார்கள், அதன் வாடை கூட நுகர மாட்டார்கள் என்று முஸ்லீம் என்ற புத்தகத்தில் இடம்பெற்றிருப்பதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அடுத்து பேச்சு குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது? ஒருவருடைய பண்புகளை அவனுடைய நடை, உடை, பாவனைகளை படம் பிடித்து காட்டுவதைப் போல் பல நேரங்களில் அவனது பேச்சுக்களும் படம் பிடித்து காட்டப்படுகின்றன. அவனை நல்லவனாகவும் கொடியவனாகவும் மென்மையானவனாகவும் கடுமை காட்டுபவனாகவும் பிரதிபலிக்க செய்யும் சக்தி அவன் பேசும் பேச்சுக்கு உண்டு. நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நேர்மையானதையே நீங்கள் சொல்லுங்கள், நல்ல விஷயங்களை நீங்கள் பேசுங்கள் என்று திருக்குரான் சொல்கிறது. அத்தியாயம் முப்பத்தி மூணு வசனம் எழுபது. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள்.
அதுவும் இல்லை என்றால் இனிய சொல்லை கொண்டாவது உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆகவே நல்ல வார்த்தைகளை பேசுவது, வளமிக்க வார்த்தைகளை சொல்லுவது, அடுத்தவர்களோடு உரையாடும் போது நல்ல கண்ணியமாக அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுத்து பேசுவது மிக மிக முக்கியமானது. இறைவனின் தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள், பறவை சகுனம் என்பது கிடையாது, சகுனங்களில் சிறந்தது நற்குறியே ஆகும் என்று சொன்னார்கள். அதற்கு மக்கள், நற்குறி என்றால் என்ன இறைவனின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் செவியுறும் நல்ல சொல்லும் நீங்கள் பேசுகின்ற நல்ல சொல்லும் என்று சொன்னார்கள். ஆகவே வார்த்தைகளை நாம் பேசும்போது மிக கவனமாக மிக கவனமாக நாம் பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்துகின்ற விஷயத்தில் நாம் மிகவும் பிற்போக்குத்தனமாக இருக்கிறோம். ஆகவே அடுத்தவர்களை கிண்டல் அடிப்பது அல்லது அடுத்தவர்களை மிமிக்ரி என்று சொல்லக்கூடிய அந்த டப் மேஷின் மூலமாக அவர்களை கேவலப்படுத்துவது, இவற்றையெல்லாம் விட்டுவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் இறைவனுக்கு அஞ்சுங்கள், எந்நிலையிலும் நேர்மையான நல்ல சொல்லை கூறுங்கள். இவ்வாறு நடந்தால் உங்களுடைய காரியங்களை அவன் சீராக்கி வைப்பான், இன்னும் உங்களுடைய பாவங்களையும் அவன் மன்னிப்பான் என்று திருக்குரான் அத்தியாயம் முப்பத்தி மூணு வசனம் எழுபது எழுபத்தி ஒன்று நமக்கு சொல்லுகின்ற படிப்பினையாகும். மனிதர்களிடம் நீங்கள் அழகானதை பேசுங்கள். அத்தியாயம் இரண்டு வசனம் எண்பத்தி மூணு. அனஸ் ரலி அவர்கள் கூறினார்கள், நபிகள் நாயகம் அவர்கள் ஏசுபவராகோ கெட்ட வார்த்தைகள் பேசுபவராகோ சாபம் இடுபவராகோ இருக்கவில்லை. எங்களை ஒருவர் எங்களில் ஒருவரை அவர் கண்டிக்கும் போது கூட அவருக்கு என்ன நேர்ந்து விட்டது, அவர் நெற்றி மண்ணில் படட்டும் என்றுதான் கூறுவார்கள் என்று புகாரி புத்தகத்தில் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் காணலாம். ஹானிர் அலி ரலி ரசியல்லாஹு தாலானு அவர்கள் அறிவிப்பது, நான் நபிகள் நாயகம் அவர்களிடம் வருகை புரிந்ததும், இறைவனின் தூதரே, எந்த காரியம் சுவனத்தை பாக்கியமாக கொடுக்கும் என்று நான் கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் அவர்கள், நல்ல சொல்லும் பிறருக்கு உணவளிப்பதையும் நீர் அவசியம் பேணி வாரும் என்று எனக்கு பதிலளித்தார்கள். ஆகவே இறைவனையும் மறுமை நாளையும் நம்பியவர் ஒருவர் நல்லதை பேசட்டும் அல்லது வாய் மூடி அமைதியாக இருக்கட்டும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். யார் இரண்டு தாடைகளுக்கு மத்தியிலும் இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் உள்ள உறுப்பையும் இரண்டு கால்களுக்கு மத்தியில் உள்ள உறுப்பையும் மர்மஸ்தானத்தையும் யார் பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்களை சுவனம் செல்ல நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் வெளிப்படையாக கூறினார்கள். அடுத்து அந்நிய ஆடவர்களுடன் சகஜமாக நடத்தல். இந்த செயலி ஆண் பெண்ணுடனும் பெண் ஆணுடனும் பேசுவது தவறில்லை என்ற மோசமான கலாச்சாரத்தை மக்கள் மத்தியிலே விதைக்கிறது. அந்நிய ஆணும் பெண்ணும் தனிமையில் இருப்பது பற்றி நபிகள் நாயகம் பின்வருமாறு எச்சரித்துள்ளார்கள். அல்லாவையும் இறைவனையும் மறுமை நாளையும் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நாளையும் யார் நம்புகிறார்களோ அந்நிய பெண்ணுடன் தனிமையில் இருக்க வேண்டாம். அவ்வாறு தனிமையில் இருந்தால் மூன்றாவதாக ஒரு நபர், அதாவது சாத்தான், உங்களுடைய மன மனதிலே கெட்ட எண்ணங்கள் ஏற்பட்டுவிடும் என்று சொன்னார்கள். குறிப்பாக ஒரு பெண் தனது கணவரின் சகோதரர்கள் கூட தனிமையில் இருக்கக்கூடாது என்று அவர்கள் எச்சரித்தார்கள். இது மரணத்திற்கு சமமானது என்று சொன்னார்கள். அடுத்து பாலினரை இச்சையுடன் பார்த்தல். ஆண்கள் பெண்களையும் பெண்கள் ஆண்களையும் சுதந்திரமாக பார்ப்பதையும் ரசிப்பதையும் இஸ்லாம் ஒரு பாவமாக கருதுகிறது. உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் அது பணிக்கிறது. ஒருமுறை தன்னுடைய மருமகனை பார்த்து சொன்னார்கள், அலியே, ஒரு பார்வையை தொடர்ந்து அடுத்த பார்வை நீங்கள் செலுத்தாதீர்கள். முதலாம் பார்வை உம் பார்வை உமக்குரியது, அடுத்தது உமக்குரியது அல்ல என்று சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், விபச்சாரத்தை பற்றி விவரிக்கும் போது இரு கண்களும் விபச்சாரம் செய்கின்றன. அவை கண்களால் நீங்கள் பார்ப்பது, இச்சை கலந்த பார்வையுடன் பார்ப்பது கண்கள் செய்யும் விபச்சாரம் என்று சொன்னார்கள். அடுத்ததாக பிறரின் கண்ணியத்தை சீர்குலைப்பது. பிறரின் கண்ணியத்தில் மானத்தில் சர்வசாதாரணமாக விளையாடும் நிலை இந்த செயலில் உருவாகியுள்ளது. மனிதனின் மா மானம் என்பது அது வானத்தை விட உயர்ந்தது. மானத்திற்கு முன்னால் மனிதன் உயிர் மற்றும் உடைமைகள் அத்திப்பழத்தின் விதையை விட மிகச் சிறியது. மானம் காப்பது, மரியாதை கேட்பதும் மனிதனின் குருதியில் அவனுடைய இரத்தத்தில் உள்ள குணாதிசயங்கள். மானம் இழந்தவன் தன் உயிரை கூட இழந்து விடுகிறான் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்வார்கள். மானம் மலையேறும் போது மனிதன் தற்கொலை செய்து கொள்வதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அல்லது சமூகத்தை விட்டு ஓடி ஒளிந்து கொள்கிறான். தன்மானம் காப்பதற்காக தன்னுடைய சொத்து சுக சுகங்களை எல்லாம் கூட அவன் தியாகம் செய்யும் அளவுக்கு மனிதன் தன்மானத்தின் மீது பெரும் செல்வமாக கருதுகிறான். ஆகவே அந்த தன்மானத்தோடு விளையாடக்கூடாது என்று நபிகள் நாயகம் எச்சரித்தார்கள். நபிகள் நாயகம் தன்னுடைய தோழர்களை எல்லாம் அழைத்து இறுதி ஹஜ்ஜின் போது சொன்னார்கள், இந்த மாதமும் இந்த புனிதமிக்க மக்கா நகரமும் இந்த நாளும் எப்படி புனிதமானதோ அவ்வாறே ஒரு மனிதனின் கண்ணியம், உயிர், உடைமைகள் புனிதமானவை. ஒரு மனிதனுடைய கண்ணியம், அவனுடைய ரத்தம், அவனுடைய சொத்து செல்வங்கள் மற்ற மனிதர்களுக்கு ஹராமானது என்று சொன்னார்கள். ஆகவே எப்படி அந்த காபா என்று சொல்லக்கூடிய அந்த இறை இல்லம் எப்படி புனிதமானதோ அதை விட புனிதமானது மனிதர்களுடைய உயிரும் உடமையும். ஆகவே மானம் உயிரை விட புனிதமானது. யார் தன் பொருளை பாதுகாப்பதற்காக போரிட்டு கொல்லப்படுகிறார்களோ அவர் இறைப்பாதையில் கொல்லப்பட்டவர். யார் குடும்பத்தை பாதுகாப்பதற்காக போரிட்டு கொல்லப்படுகிறாரோ அவரும் இறைப்பாதையில் கொல்லப்பட்டவர். தன்னை பாதுகாப்பதற்காக போரிட்டு கொல்லப்படுகிறாரோ அவரும் இறைப்பாதையில் கொல்லப்பட்டவர். யார் தன்னுடைய நல்ல மார்க்கத்திற்காக கொல்லப்படுகிறாரோ அவரும் இறைப்பாதையில் கொல்லப்பட்டவர் என்று திருமதி என்ற நூலில் இடம்பெறுவதை நீங்கள் காணலாம். ஆகவே மானத்தில் கை வைப்பது கொலைக்கு நிகராகும்.
நபிகள் நாயகம் கொண்டா சொன்னார்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், பிறரை அதிக விலை கொடுத்து வாங்க வைப்பதற்காக விற்பனை பொருளின் விலையை ஏற்றி கேட்காதீர்கள், கோபம் கொள்ளாதீர்கள், பிணங்கி கொள்ளாதீர்கள். ஒருவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது மற்றவர் தலையிட்டு வியாபாரம் செய்ய வேண்டாம். மாறாக இறைவனின் அடியார்களே, அன்பு காட்டுதலில் சகோதரராய் நீங்கள் இருங்கள். ஒரு இறையடியான் மற்றொரு இறை இறையடியானுக்கு சகோதரனாவான். அவர் தம் சகோதரருக்கு அநீதி இழைக்கவோ அவருக்கு துரோகம் இழைக்கவோ அவரை கேவலப்படுத்தவோ வேண்டாம். இறையச்சம் இங்கே இருக்கிறது. இதை கூறிய போது இறைவனின் தூதர் அவர்கள் நபிகள் நாயகம் அவர்கள் தமது நெஞ்சை நோக்கி மூன்று முறை சைகை செய்தார்கள். ஒருவர் தம் சகோதர இடை இறையடியானை கேவலப்படுத்துவதே அவருடைய தீமைக்கு போதிய சான்றாகும் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு முஸ்லீமும் மற்றவர்களுடைய உயிர் உடைமைக்கு நீங்கள் கண்ணியமும் பாதுகாப்பும் கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் அவர்களுடைய மானத்திலோ உயிரிலோ பொருளிலோ நீங்கள் விளையாடக்கூடாது. ஐந்தாவது, விபச்சாரம் அதிகரிப்பு. தமிழகத்தின் தலைநகரமான சென்னையில் பூங்கா வெங்கடேசன் என்ற நபர் டிக்டாக் மியூசிக்கலி ஆப் மூலம் வீடியோக்கள் பதிவிடும் பெண்களை குறிவைத்து பாலியல் பேரம் செய்துள்ளதாக கைது செய்யப்பட்டுள்ளார் சமீபத்தில். இது குறித்து அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் வீடியோக்கள் பதிவிடும் பெண்களை நடிக்க ஆசை ஆசைப்படுகிறீர்களா என்று கேட்டு அவர்களில் அழகான பெண்களை சேட் செய்து நண்பர்களாக்கி அவர்களின் திறமைக்கு உதவுவதாக கூறி பெண்களை பாலியல் தொழிலில் பலியாக்கியது சமீபத்தில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து காவல்துறை தரப்பில் வீடியோக்கள் வெளியிடும் பெண்களே, இது போன்ற நபர்களிடம் சிக்காமல் நீங்கள் உஷாராக இருங்கள் என்று அறிவுறுத்தியுள்ளார்கள். இது போன்ற சென்னையில் பெற்ற குழந்தைகளுக்கு பாலில் விஷம் கலந்து கொடுத்த வழக்கில் கைதான அபிராமி தனது பிரியாணி காதலனுடன் டிக்டாக் மியூசிக் ஆப்பில் பேசிய காதல் வசனங்கள், பிளாஷ்பேக் காட்சிகள் வெளி வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. டிக்டாக் மியூசிக்கலி ஆப்பில் யார் வேண்டுமானாலும் தங்கள் நடிப்பாசையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் அதனை நிஜ நிஜ வாழ்க்கையில் செயல்படுத்தும் போது அபிராமி போன்றவர்களின் வாழ்க்கை நரகமாகி விடுகிறது என்பதை இன்றைக்கு காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று அல் குர்ஆன் பதினேழாவது அத்தியாயம் வசனம் முப்பத்தி ரெண்டு சொல்கிறது. விபச்சாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை, அருகில் கூட நெருங்க வேண்டாம் என்று சொல்கிறது. விபச்சாரியும் விபச்சாரனும் இவ்விருவரில் ஒருவரை ஒருவருக்கு நூறு கசையடி கொள்ளுங்கள். மெய்யாகவே நீங்கள் இறைவனின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் இறைவனின் இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதில் அவ்விருவர் மீது உங்களுக்கு இரக்கம் ஏற்பட வேண்டாம். இன்னும் அவ்விருவரின் வேதனையை நம்பிக்கை கொண்டோரில் ஒரு கூட்டத்தார் நேரில் பார்க்கட்டும் என்று திருக்குரான் சொல்கிறது. ஒருவர் விபச்சாரம் செய்யும் நிலையில் அவன் இறை நம்பிக்கையாளராக இருக்க மாட்டார் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். விபச்சாரத்தை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன். அதில் நான்கு விளைவுகள் இருக்கின்றன.
ஒன்று, உங்களுடைய முகத்தின் வசீகரத்தை அதை எடுத்துவிடும். இரண்டு, உங்களுடைய வருமானத்தை அதை அறுத்துவிடும். மூன்று, இறைவனின் கோபத்தை பெற்றுத்தரும். நான்கு, நிரந்தரமாக அது நரகில் வைத்துவிடும் என்று தப்ரானி போன்ற நூல்களில் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் காணலாம். மனிதனை நாசமாக்கும் செயல்கள் ஏழு என்பதாக நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஒன்று, பாவங்களில் மிகப்பெரியது ஓர் இறைவனுக்கு இணை வைப்பதாகும். இரண்டு, கொலை செய்தல். மூன்று, விபச்சாரம் புரிதல். நான்கு, பெற்றோருக்கு நோவினை செய்தல். ஐந்து, பொய் சத்தியம் செய்தல். ஆறு, அனாதைகளின் பொருட்களை அநியாயமாக சாப்பிடுதல். ஏழாவது, போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடுதல் ஆகியனவாகும். மற்றொரு அறிவிப்பில் விபச்சாரம் என்பது இரண்டாவது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறது. குழந்தைகளுக்கு அடுத்ததாக குழந்தைகளுக்கு தவறான விஷயத்தை போதித்தல். இந்த டிக்டாக் குழந்தைகளிடம் குழந்தைகளையும் விட்ட பாடில்லை. நல்ல குணங்களை கற்றுக் கொடுக்க வேண்டிய சிறு பிராத பிராத இந்த பருவ வயதில் ஆபாசத்தையும் அசிங்கத்தையும் கற்றுக் கொடுக்கும் பெற்றோர்களாக இன்றைக்கு மாறி வருகிறார்கள். உலக வாழ்க்கையில் நாம் பெற்றிருக்கின்ற செல்வங்களில் உயர்ந்த செல்வம் குழந்தை செல்வம் என்று இறைவன் கூறுகின்றான். செல்வமும் பிள்ளைகளும் இந்த உலக வாழ்க்கையில் அலங்காரங்களே ஆகும். குழந்தைகள் இந்த உலகத்தில் இறைவன் நமக்கு கொடுத்துள்ள ஒரு அருட்கொடை என்று இறைவன் கூறுகின்றான். இன்னும் ஏராளமான பொருட்களையும் புதல்வர்களையும் கொண்டு உங்களுக்கு உதவி செய்து உங்களை திரளாக நாம் ஆக்கினோம் என்று இறைவன் சொல்கிறான். இஸ்லாமிய அறிஞர் மறுமை நாளில் வெட்ட வெளியில் வெளியில் ஒருவர் விசாரிக்கப்படுவதற்கு முன்னர் அந்த குறித்த நபரின் பெற்றோர்கள் விசாரிக்கப்படுவார்கள் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார்கள். அதிகமானோர் தோல்வி அடைவதற்கு காரணம் அவருடைய பெற்றோர்களே என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தந்தை தனது குடும்பத்திற்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு எது தெரியுமா? நல்ல பண்பு. நல்ல பண்பை விட வேறெந்த பரிசும் சிறப்பாக கொடுத்துவிட முடியாது. ஆகவே இஸ்லாம் ஒரு அற்புதமான வாழ்க்கை திட்டத்தை இந்த மக்களுக்கு கொடுக்க விரும்புகிறது. ஆகவே அதனை தவிர்க்க அதனை தவிர்த்த ஒரு வாழ்க்கை திட்டம், ஒரு முழுமையான வாழ்க்கை திட்டம் இல்லை. இன்றைய நவீன கண்டுபிடிப்புகள் மேற்கத்திய கலாச்சாரத்தின் மோகத்தை திணிக்கும் ஒன்றுதான் என்பதை நீங்கள் எச்சரிக்கையோடு உணர்வுடன் நாம் கவனித்து பார்க்க வேண்டும். ஆகவே நம்முடைய சந்ததிகளை காப்பாற்றக்கூடிய, நமக்கு அடுத்த தலைமுறையை நாம் காப்பாற்ற வேண்டும் என்றால், நீங்கள் நல்லொழுக்கம் உள்ள ஒரு குடிமகன்களை இந்தியாவிற்கு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும், இல்லையா? இந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்தால் நீங்கள் நல்ல குடிமக்களையும் நல்ல குழந்தைகளையும் உங்களால் உருவாக்க முடியும் என்று நான் சொல்லிக்கொள்கிறேன். இது இந்த புத்தகம் அகில உலக மக்களுக்காகவும் வந்தது. இது ஒரு ஒளி என்று சொல்கிறான். இருட்டிலே இருந்து வெளிச்சத்திற்கு மனிதர்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு நூல். இது ஒரு ஜிக்ர் என்று இறைவன் சொல்கிறான். இது ஒரு நினைவூட்டி, நீங்கள் யார், நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள், நீங்கள் எங்கே செல்ல போகிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன என்பதையெல்லாம் இந்த புத்தகம் உங்களுக்கு தெளிவுபடுத்தும். ஆகவே இந்த உலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் நிச்சயமாக இந்த புத்தகத்தை நீங்கள், இந்த திருக்குரானை வாழ்க்கையில் ஒரு முறையேனும் நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.